அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது சத்திமுத்தப் புலவர் எழுதிய நாராய் நாராய் என்ற தனிப்பாடல். சத்திமுத்தம் என்ற ஊரின் பெயரால் இப்புலவர் பெயர் பெற்றார். இவ்வூர் இன்றைய பட்டீஸ்வரத்தின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. பாரதிதாசன் சத்திமுத்தப் புலவர் என்ற பெயரிலேயே ஒரு கவிதையை இயற்றியுள்ளார். இத்தகைய பெருமை பெற்ற சத்திமுத்தப் புலவர் வறுமையில் தளர்வுற்று தம் ஊரை விட்டு பொருள் ஈட்டி வருவதற்காக மதுரைக்கு சென்றுள்ளார். அங்கே ஒரு குட்டிச்சுவரின் அருகில் குளிருக்கு ஒதுங்கி இருக்கும் பொழுது நாரை ஒன்று மேலே பறக்க காண்கிறார். வறுமையிலும் தன் பிரிவாலும் வருந்தி கொண்டிருக்கும் தன் மனைவிக்கு அதை தூதாக அனுப்புவது போல நாராய் நாராய் செங்கால் நாராய் என தொடங்கும் இப்பாடலை பாடுகிறார். இனி பாடலை பார்க்கலாம். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக் கூர்வாய் செங்கால் நாராய். நீயும் நின் மனைவியும் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுத்த வாவியுள் தங்கி நனைசுவர் கூரை கனைகுரற் பள்ளி பாடு பார்த்திருக்குமென் மனைவியைக் கண்டு எம்கோன் மாறன் வழுதிக் கூடலில் ஆடையின்றி வாடையின் மெலிந்து கையது கொண்டு மெய்யது பொத்தி காலது கொண்டு மேலது தழுவி பேழையுள் இருக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனைக் கண்டனம் எனுமே எனும் இப்பாடல் பொருள் ஈட்டுவதற்காக சென்ற புலவரின் நிலையை தன் தலைவிக்கு தெரிவிக்க நாரையை தூதனுப்புவதாக அமைந்துள்ளது. இப்பாடலின் முதல் மூன்று அடிகள் நாரையின் தோற்றத்தை பற்றி குறிப்பிடுகின்றன. நாராய் நாராய் என விழிக்கின்றார். நாரையை பார்த்து அழைக்கின்றார். நாரையே நாரையே, சிவந்த கால்களை உடைய நாரையே, பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன, பழுத்த பனம்பழத்திலிருந்து விளையக்கூடிய பனங்கிழங்கினை பிளந்தாற் போன்ற சிவந்த கூர்மையான வாயினை கொண்ட சிவந்த கால்களை உடைய நாரையே என்பதாக நாரையின் தோற்றம் முதல் மூன்று அடிகளில் விளக்கப்படுகிறது. அடுத்த மூன்று அடிகளில் நீயும் நின் மனைவியும் தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்திமுத்த வாவியுள் தங்கி. இந்த மூன்று அடிகளில் புலவர் குறிப்பிடுவது என்னவென்றால், நாரையே, நீயும் உன்னுடைய இணைப்பறவையும் இந்த தென்திசையிலே குமரியாடிவிட்டு வடதிசை நோக்கி செல்வீர்களாயின் வழியில் எம்மூர் சத்திமுத்தம் என்ற ஊர் உள்ளது. அவ்வூரில் உள்ள குளத்தில் தங்கி இளைப்பாறிவிட்டு இற்றுப்போன ஓலைகளை கூரையாக கொண்ட என் வீட்டில் மழை பெய்து அதனால் சுவர்கள் நனைந்து ஈரமாக காட்சியளிக்கும். அங்கே என் வரவிற்கான நற்சகுனத்தை பல்லி உரைக்குமா என்று பல்லியையே பார்த்திருக்கும் என் மனைவியை கண்டு, எம்முடைய அரசன் மாறன் வழுதியின் மதுரை மாநகரில் மேலே போர்த்தி கொள்ள ஆடையில்லாமல் வாடையின் கடும் குளிரில் மெலிந்து கையையே போர்வையாக கொண்டு உடலை பொத்தி கால்களை கொண்டு உடலை அணைத்து சுருண்டு கூடைக்குள் படுத்திருக்கும் பாம்பு மூச்சு விடுதல் போல படுத்திருக்கும் ஒரு ஏழையினை நான் கண்டேன் என தெரிவிப்பீர்களா என்று தன்னுடைய நிலையை கவிஞர் இப்பாடலின் மூலம் விளக்குகிறார். ஒட்டுமொத்தமாக இப்பாடலில் கவிஞர் கூற விழையும் கருத்தினை சுருக்கமாக பார்க்கலாம். பனங்கிழங்கை பிளந்தது போன்று சிவந்த வாயினையும் சிவந்த கால்களையும் கொண்ட நாரையே, நீ உன் இணைப்பறவையுடன் தென் திசையில் நீராடி வடதிசை நோக்கிச் செல்லும் பொழுது வழியில் சத்திமுத்தம் என்ற ஊர் உள்ளது. அவ்வூரில் உள்ள குளத்தில் விளையாடி மகிழ்ந்து அங்கே இற்றுப்போன கூரையை கொண்ட நனைந்த சுவர்களை உடைய ஒரு வீடு இருக்கும். அந்த வீட்டிலே என் மனைவி என் வருகைக்காக காத்து கொண்டு பல்லி நற்சகுனம் கூறுமா என்று அதையே வெறித்து பார்த்து கொண்டிருப்பாள். அவளிடம் சென்று மாறன் வழுதியின் கூடல் மாநகராகிய மதுரையில் போர்த்தி கொள்ள ஆடையில்லாமல் வாடையின் கடும் குளிரில் மெலிந்து தன் கையையே போர்வையாக கொண்டு போர்த்தி தன் கால்களை கொண்டு உடலை அணைத்து சுருண்டு ஒரு கூடைக்குள் படுத்திருக்கும் பாம்பு மூச்சு விடுவதைப் போல படுத்திருக்கும் ஒரு ஏழையினை பார்த்தேன் என்று என் மனைவியிடம் சென்று கூறுவாயாக என்று புலவர் நாரையினை தூது விடுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இதுவரை சத்திமுத்த புலவர் நாரையை தூதாக விட்ட பாடலை பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.